இது என்னது? இலையுதிர் காலம். குச்சி இன்னும் கொஞ்ச நாளில் வெறும் ஸ்டிக் மட்டும்தான் இருக்கும். இப்போ அந்த சைடு தெரியுது பார்த்தீங்களா? முன்னாடியெல்லாம் கலர்ஃபுல்லாக மஞ்சள் கலரு, சிவப்பு கலர், பலவித கலரில் தானே மரங்கள்லாம் உயர உயர வானலாக இருந்தது. இப்போ அதர் சைடில் இருக்க வீடெல்லாம் நல்லா தெரியுது பாருங்கள். எத்தனை வீடுகள் இருக்குல்ல. இப்போ குறுக்கவே நடந்து அந்த பக்கம் இருக்க வீட்டுக்கு போயிடலாம், சுற்றி போகாமல். ஆ இன்னும் கொஞ்சம் நாளில் மானெல்லாம் நிறைய தெரியும். நிறைய பருந்து தெரியுது. பருந்து இருந்தால் என்ன அர்த்தம்? நிறைய என்ன நாகராஜாக்கள் நிறைய உலாவி வராங்கன்னு அர்த்தம். அவங்க நிறைய நம்ம படத்தில் பார்த்துருக்கோம்ல, பருந்து வந்து பாம்பை கொத்தி மூ அழகால எடுத்துகிட்டு போகும்ல. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். மந்த்லி வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிடுறாங்க. எவ்வளோ நல்லாயிருக்கும். நிறைய வாட்டர் இருந்தது. அந்த வாட்டர்லாம் உறிஞ்சி எடுத்துகிட்டு அந்த புல்லெல்லாம் வெட்டி இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் ஆ பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, அருமையாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குல்ல, வீடெல்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் அந்த குறுக்கவே போயிடலாம், சுற்றி சுற்றி போக வேண்டாம். ஆ அப்போ தான் ஊருக்கு போகிறதுக்குள்ளே ஒரு நாளைக்கு நடந்து பார்க்கலாம், நியராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஆ அந்த நாள் முதல் இந்த நாள் வரை மனிதன் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான், இயற்கை மாறவில்லை. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை இயற்கை மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான். பறவையை கண்டான், விமானம் படைத்தான், எதனை கண்டான்? மனிதனை படைத்தான். எதனை கண்டான்? மனிதனை படைத்தான். சட்டி சுட்டதடா கை விட்டதடா, சட்டி சுட்டதடா கை விட்டதடா. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை நாம் செய்த பாவ புண்ணியங்கள் ஆத்மாவுக்கு கடைசி வரை யாரோ. வீதி வரை மனைவி, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
வா வாச்சாரே வா வாச்சாரே ஊட்டாண்டே நீ வராங்காட்டி நான் விடமாட்டேன். சாம்பாஜா ஜக்கு நான் சைதாப்பேட்டை சொக்கு நைனா நான் வாராவதியிலே தின்னுக்குன்னு இருந்தேன் அம்பிகாவதியாட்டம். நீ சைட்டடிச்சு நீ ஜகா வாங்கினே அமராவதியாட்டம். லவ்வா பாஸ் பேசி டேக்கா கொடுக்க முன்னாலே நைனா முத்து குளிக்க வாரிகளா மூச்சை எடுக்க வாரிகளா. சிப்பி எடுப்போமா மாமா நம்மளுக்கும் சொந்தம் இல்லையே. நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, உன் பார்வை போலே என் பார்வை இல்லை. திருமணம் என்றார் அழைத்து வந்தார் உன்னை, சிரிக்க வைப்பாயோ அழுக வைப்பாயோ, கொடுத்து விட்டேன் என்னை கொடுத்து விட்டேன் என்னை. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவழவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே. ஆலயமணியின் ஓசை. டிங்கிரி டிங்காலே டிங்கிரி டிங்காலே தங்கமுத்துனாலே வண்டி உருண்டோட வண்டி உருண்டோட அச்சானே தேவை, வாழ்க்கை ஓடவே ரெண்டும் உள்ளங்கள் தேவை. அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க ஆறநூறு ஆக்குவாக செல்லக்கண்ணு. உண்ணாம்படி தோட்டத்திலே யாரப்பா சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா. பிச்சி பூ பறிச்சு வரும் சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா. ரெண்டாம்படி தோட்டத்திலே யாரப்பா சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா. மல்லிப்பூ பறிச்சு வரும் சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா.
Happy Halloween day. Bye.
Happy Halloween day. Enjoy all.
Happy Halloween.
அடியேன் இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன் விழிபொழி சூழ்குன்றையார் விரல் நின்றற்கடியேன் அல்லிமென் முனையந்தார் அமர்நீதிக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே இறைமணிந்த வேல் நம்பி எரிபரதற்கடியேன் ஏனாதி நாதன்றன் அடியார்க்கும் அடியேன் கலைமணிந்த சீர்நம்பி கண்ணப்பற்கடியேன் கடவூரில் கலையன்றன் அடியார்க்கும் அடியேன் மலைமணிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன் அலைமணிந்த புனல்மங்கை ஆனாயற்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே மும்மையார் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளில் போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதான் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே திருநின்ற செம்மையே செம்மையால் கொண்ட திருநாவுக்கரையன்றன் அடியார்க்கும் அடியேன் பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் ஒளிபுணசூர் சாத்தமங்கை நீலநக்கடியேன் அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே வம்பரா வரிவண்டு மணநார மலரும் மதுமலர் நற்றையான் அடியார் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன் ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன் நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும்.
முக்கற்கும் அடியேன் அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கடலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் சீர்கொண்ட புகழ்வல்லல் சிறப்பொலிக்கும் அடியேன் செங்காட்டன் குடிமேய சிறு தொண்டற்கடியேன் கார்கொண்ட குழைக்கடலில் கரிவார்க்கும் அடியேன்.
முருகனுக்கு இன்னைக்கு திருக்கல்யாணம், சஷ்டி இல்லையா? குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்கும் இடமெல்லாம் முருகனை குலதெய்வமாக வழிபடும் வீடுகளிலெல்லாம் இன்று முருகனுக்கு திருக்கல்யாணம், பால் குடம் அத்தனையும் என்ன அப்பத்தாவுக்கு, ஆச்சிக்கு, ஆண்டிக்கு உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தினால சாய்பாபா சன்னதியில அவ்வளவு முருகன் வந்து அள்ளி கொடுத்தான். நீங்க பார்க்கவே உங்க வீடுகள சீக்கிரம் கல்யாணம் வரும். பிள்ளைகளுக்கு நீண்ட ஆயுளோட ஒற்றுமையா சந்தோஷமா இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க. அப்பப்பா போல நீங்களும் முருகன் அருளால ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஒரு அருமையான ஒரு நிகழ்வு பாருங்களேன். அப்பத்தாவுடைய எனது எழுபது வயசு தாண்டி இன்றுதான் முத முத அழகு குத்திருக்கேன், பூக்குழி இறங்கியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன் அப்பத்தா. இன்னைக்கு முருகன் அருள் சாய்பாபா சன்னதியில திருக்கல்யாணத்துல அப்பத்தாவுக்கு பால் குடம் இருக்கிறது அத்தனையும் இந்த ஸ்பான்சர் ஒண்ணு எல்லாருக்கும் என்னென்ன கிடைக்குமோ அது பூரா அப்பத்தாவுக்கு இன்னைக்கு கிடைச்சது. ஏன்? அந்த வாய் விட்டு முருகனுடைய நாமத்தை சொன்னதுனால. எப்பவும் பேசலாம், சிரிக்கலாம், என்ன பண்ணலாம், எல்லாம் அவனுடைய எண்ணத்திலே இருக்காமல்ல. அதனால அவன் எப்படிதான் நினைச்சான்னு தெரியல. என்னை இன்னைக்கு கூட்டிட்டு போய் அத்தனை தூரம் எல்லாரும் கிட்டக்க வந்து இந்த திருக்கல்யாணம் முடிஞ்சோடனே அப்பத்தாட்ட வந்து புள்ள குட்டியோட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அது எல்லாம் முருகன் சாய்பாபா அப்படியே எனக்கு நேரம் வந்து அவங்க ரூபத்துல அருள் பாலிச்ச மாதிரி அற்புதமா இருந்தது.
அரோகரா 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 அரோகரா. விராலிமலை முருகனுக்கு அரோகரா. சென்னிமலை முருகனுக்கு, குன்றுதோர் ஆடும் குமரனுக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, அன்னதான பிரியனுக்கு, நாத் கரோலினா சாய்பாபா வள்ளி தெய்வானை சமாய முருகனுக்கு, திருக்கல்யாணம் காணும் முருகனுக்கு, சஷ்டி கவசனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, திருங்க சிவமைந்தனுக்கு, சக்தி சிவ பாலனுக்கு, கணபதி சோதரனுக்கு.
பழனி மலைக்கு நான் வராமல். அரோகரா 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 அரோகரா.
இல்லை வானனுக்கே ஆட பொற்றுன்னம் இடித்து நாமே. முத்தணி கொன்றைகள் ஆடகட மொய்குழல் வண்டினம் ஆடகட சித்தம் சிவனொடு மாடகட செங்கையல் கண் பணியாடகட பித்தம் பிரானொடு மாடகட பிறவி பிறரோடு ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 பொச்சுன்னம் இடித்து நாமே. மாடு நகை வழிலாயரிப்ப வாய் திறந்தம் பவளம் தொடிப்ப பாடும் இனம் தம்மை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தங்களிப்ப திகைத்து தெரி ஆடும் இனம்பல தாடிகளுக்கு ஆட பொச்சுன்னம் இடித்து நாமே. மையமர் கண்டனை பாலநாட மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதறி கல்லினை பொன் கொடித்தோள் பையரவல்குல் மடந்தை நல்லி பாடி பொற்றுன்னம் இடித்து நாமே. மின்னடை செந்தோவர் வாய் கருங்கண் வெள்ளகை பண்ணவர் மென்மொழியே என்னுடையாரமு எங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகட்கு கண்ணுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம்மையன் தாள்கள் பாடி பொன்னுடை பூ.
மங்கை நல்லி பொன் சுண்ணம் எடுத்து நாமே. சங்கமரத்த சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூதரும் மாலையட செங்கனி வாயிதழும் துடிப்ப தேரிடையே சிவலோகம் பாடி கங்கை இறைப்பராயிரைக்கும்.
உலகளாவிய ஆன்மீகத்தை வளர்த்து வரும் குருசாமி சங்கரையா அவர்களின் அருள். அப்பத்தா தினமும் ஐயப்ப பூஜைக்கு போனதால் ஐயப்பன் அருள். சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்க. அப்பத்தா அனுப்புற வீடியோ தொடர்ந்து வரும். போது இருக்கையில பாருங்க. அப்பத்தா போல நீங்களும் ரொம்ப அருமையா நல்லா இருப்பீங்க.